Jungle. Audio Jungle.
பே விஜயகுமார் அவர்கள் சமூக சேவையில் யாராலும் செய்ய முடியாத சிறந்த சேவை பணியாற்றி வருகின்றார். அவர் தன் குடும்பத்துடன், அவர் மனைவி வழக்கறிஞராக இருந்தார், அவர்கள் மகள் வழக்கறிஞர் கல்வி பயின்று வருகின்றார். இவர் இதுவரை ஆதரவற்று அனாதையாக இருந்த ஆயிரத்துக்கு மேல் உடல்களை எடுத்து முறைப்படி நல்லடக்கம் செய்து மகத்தான ஒரு சேவை பணியாற்றி வருகின்றார். அதுவும் இல்லாமல் தினமும் ஆதரவற்றவர்களுக்கு நூறுக்கும் மேற்பட்டோருக்கு தினமும் உணவளித்து சேவை பணியாற்றி வருகின்றார். இதை முன்னெடுத்து செய்வதில் அவர் பெரும் மனமகிழ்ச்சி அடைவதாக எங்களிடம் கூறினார். ஆக அவர் சம்பந்தமாக ஒரு செய்தியை நமது போலீஸ் பார்வையில் வெளியிட்டோம். ஏனென்றால் இந்த சமயத்தில், இந்த காலகட்டத்தில் இது போன்ற ஒரு நற்செயலை மனமுகந்து மகிழ்ச்சியோடு செய்கின்ற ஒரு மனத்தை இறைவன் அவருக்கு அளித்திருக்கின்றார் என்பதால் நமது போலீஸ் பார்வை குழுமை சார்பாக அவருக்கு ஒரு நல்ல வாழ்த்தினையும் நன்றியும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்வோம். ஒரு கரகோஷம் எழுப்பி இந்த நல்ல விருதினை சுவாமிஜி கருட சித்தர் அவர்கள் கரங்களால் வழங்கி அவரை ஆசீர்வதித்து அவர் மென்மேலும் நூறாண்டு வாழ்ந்து பல நல்ல சேவை பணியாற்ற வேண்டும் என்பதை ஆசி வழங்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தற்போது விருது பெற்ற நமது விஜயகுமார் அவர்கள் அவரது சமூக பணி மட்டுமல்லாமல் அவர் ஒரு யோகா மாஸ்டர். மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து யோகா தினத்தன்னைக்கு மாவட்ட நீதிபதி நான் துணைத் தலைவர் அப்படிங்கிற முறையில் ஆறு மணிக்கு வந்து எல்லாத்துக்கும் ஜட்ஜஸ் எல்லாத்தையும் வச்சு முத முதல்ல யோகா பண்ண வச்சார். ஜட்ஜஸ் யாரும் வளைய மாட்டாங்க, அவர் வளைய வச்சுட்டாரு. அவர் ஒரு சிறப்பு உரையாற்ற.
பிறந்தவுடன் தாலாட்டு, இறந்தவுடன் நீராட்டு, நடுவில் கிடைப்பது பாராட்டு. அந்த வகையில் போலீஸ் பார்வை மாத இதழ் எட்டாம் ஆண்டை கடந்து ஒன்பதாம் ஆண்டில் வெற்றிகரமாக கால் பதித்து உள்ளது. இப்போ அச்சு ஊடகம் என்பது யானை கட்டி தீனி போடுவது போல, அந்த அளவிலே தீரங்களின் தோட்டமாம் திருச்சிராப்பள்ளி எந்த ஒரு நிகழ்வுகளாக இருந்தாலும் திருச்சியில் தான் காண்போம் விழா நடக்கும். ஆனால் இந்த போலீஸ் பார்வை, காவலர் பார்வை என்ற இதழ் எட்டு ஆண்டுகளாக கடந்து ஒன்பதாம் ஆண்டுகளில் நடத்துவது என்பது மிகப்பெரிய சாதனை. அதற்கு நீங்கள் தான் மிகப்பெரிய ஒரு பாராட்டு தெரிவிக்கணும், நல்ல கரவொலி ஏற்படணும். ஏன்னா இப்போ மிகப்பெரிய அச்சு ஊடகங்கள்லாம் டிஜிட்டலைசேஷன், அதாவது எல்லாமே காட்சி ஊடகமாக யூடியூப்பாக தன்னை மடைமாற்றம் செய்து கொண்டு வருகிறார்கள். அவங்களோட இதழ் கூட பேப்பர் ரொம்ப நல்ல பேப்பர், ஆர்ட் பேப்பர் ஆர்ட்ட வண்ணப்படத்தில் தான் வருது. பல எனக்கு அச்சு ஊடகம், காட்சி ஊடக நண்பர்கள், அதில் உள்ள உரிமையாளர்கள் எனக்கு நட்பு வட்டத்தில் இருக்கிறாங்க. இந்த அளவில் இவங்க நடத்துறது உண்மையிலே மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. ஏன் இதை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா அது அவருக்கு தான் தெரியும். இப்போ இவ்வளவு பேரை இருக்கும் பொழுது அவருக்கு மனசில் மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் அதை ஒவ்வொரு தடவையும் அவர் ப்ரூஃப் ரீட் பண்ணி அதை வந்து வெளியில் கொடுத்து அது மக்கள் ஜனநாயகத்தில் வெல்லக்கூடிய அளவில் சர்க்குலேஷன்லேயும் வெற்றி பெற்றுட்டா மிகப்பெரிய ஆனந்தம் அவரை விட வேற யாரும் இருக்க முடியாது. ஏன்னா மக்களோட செய்தியை வெகுஜன மக்களுக்கு கொண்டு போய் சேர்வது தான் இந்த நான்காவது தூணோட ஒரு கடமை. அந்த அளவில் அவர் மிக சிறப்பாக செய்கின்றார். இந்த அளவில் இந்த ஒரு எட்டாம் ஆண்டு வெற்றி விழாவில் நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த அனாதை பிணங்கள், அதாவது காக்கப்பட வேண்டியவர்களால் கைவிடப்பட்டு ரோட்டில் கையேந்தி பிச்சை கேட்டு குற்றுயிரா குல உயிரா சாலையில் அப்படி இருந்து உயிர் அப்படி போயிடும். எல்லா சக மனிதர்கள் எல்லாம் அப்படி கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த சரக காவல்துறையினர் அவங்க எனக்கு தகவல் கொடுப்பாங்க. அந்த தகவலின் அடிப்படையில் அந்த உடலுக்கு பந்தோபஸ்து இருப்பாங்க. இப்போ இதை எப்படி பார்க்கறது அப்படின்னா, சாதாரணமாக இருந்துட்டா அந்த சட்ட ஒழுங்கு காவலர்கள் சொல்லிடுவாங்க. சாலை விபத்தாக இருந்தால் சாலை விபத்து புலனாய்வு பிரிவு அவங்க எங்களுக்கு தகவல் தகவல் கொடுப்பாங்க. இருப்பு பாதை ரயில்வேல ஆக்சிடென்ட் ஆகிட்டா இருப்பு பாதை காவல்துறையினர் எனக்கு கொடுப்பாங்க. இதே மருத்துவமனையில் சேர்த்து விட்டுட்டு பொருளாதாரம் இல்லாமல் போனவங்களும் உண்டு. இப்படி எண்ணற்றவங்க, அவங்களுக்கு மார்பிள் அடிச்சுட்டு அழுகுறதுக்கு ஆள் இல்லை, வாய்க்கரிசி போடுறதுக்கு ஆள் இல்லை, அதை தூக்குறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் மயான பூமியில் மனைவி மக்களோட நாங்கள் ஒரு பிரேதம் அல்ல, பத்து பிரேதம் அல்ல, நூறு பிரேதம் அல்ல, ஆயிரம் பிரேதங்களை நாங்கள் வந்து நல்லடக்கம் பண்ணியிருக்கோம்.
இது எனக்கு கிடைத்த ஒரு பெருமை அல்ல, காக்கப்பட வேண்டும். நான் உங்கள்கிட்ட நான் திருப்பி திருப்பி கை கூப்பி கேட்கிறேன். இதுல எனக்கு எந்த ஒரு புண்ணியமோ எனக்கு எந்த ஒரு பெருமையும் அல்ல. ஆனால் இங்கு உள்ளவர்கள் அவங்களோட பெற்றோர்களை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அவங்களோட பெற்றோர்களை கவனமாக அவர்களோட இல்லத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது தொற்று நோயாக இருந்தாலும் சரி, தொற்றாத நோயாக இருந்தாலும் சரி, இல்லது உங்களிடம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, அல்லது உங்களிடம் பணம் இல்லை என்ற ஒரு சூழல் இருந்தாலும் அவர்களை அரவணைத்து அன்பாக எப்படி உங்களை வந்து ஒரு சின்ன குழந்தையில கைப்பிடித்து நடந்தார்களோ முதுமையில அவர் கைப்பிடித்து வளர்வதற்கு நீங்கள் உங்கள் கைவிரல்களை கொடுங்கள், ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். மனச்சிதைவுக்கு ஆளாகக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அவர்களுக்கு ஆற்றலையும் தேற்றலையும் கொடுங்கள். நிச்சயமாக சாலையோரம் கையேந்துபவர்கள் குறைவார்கள், சாலையோர மரணம் குறையும். அனாதையாக ஆதரவற்று உரிமை கோரப்படாத உடலை நான் உரிமை உரிய மரியாதையோடு அடக்கம் பண்ணிட்டு இருக்கேன். அதற்காக தான் இன்றைக்கு இவங்க வந்து எனக்கு இந்த எட்டாம் ஆண்டு வெற்றி விழால எனக்கும் ஒரு மரியாதை அவங்க செய்யறாங்க. ஆக எனது செயல் நான் இன்னமும் என்னை பொறுப்புள்ளவனாக ஆக்குகின்றது இந்த மேடை. நான் நிச்சயமாக எனக்கு தற்பொழுது அகவை ஐம்பது ஆகின்றது. எனது மகள் சட்ட பாடப்பிரிவை பயின்று வருகிறார், பிகாம் எல்எல்பி ஆனர்ஸ். ஆனா வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் நிச்சயமாக இவர்களுக்காக எனது மனைவி கூட காட்டுக்கு வந்து வாய்க்கரிசி போட்டிருக்கிறார். ஒருத்தர் வாழ்க்கையில மிஞ்சி போனா தாத்தா அப்பா இவங்களுக்கு தான் போட முடியும். இப்ப நான் ஆயிரம் பேருக்கு நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். ஆனா அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு, யாரையும் கைவிட்டுடாதீங்க அப்படின்னா நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் வந்து கைகூப்பி அவங்கள்ட்ட விண்ணப்பிக்கின்றேன். ஏனென்றால் அந்த களத்தை நான் பயன்படுத்திக் கொள்கின்றேன். யாரையும் நிராதரவாக விட்டு விடாதீர்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்களை தான் நான் வந்து செய்யக்கூடிய சூழல் எனக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. மூட்டையா கூட எடுத்திருக்கிறேன், நான் கை குழந்தையா எடுத்திருக்கிறேன். அப்படி மச்சையாகி வரும், மனநிலை பாதிக்கப்பட்டு வரும். ஆகையினால எந்த சூழல் இருந்தாலும் சரி, நீங்கள் கை கொடுங்கள். அவர்கள் உங்களுக்கு நம்மளோட பிறக்காமல் கூட இருக்கலாம், அவங்க நம்மளோட ரத்த பந்தம் இல்லாம இருக்கலாம். ஆனா நான் அவர்கள் அனாதை அல்ல, நான் இருக்கின்றேன் என்ற இடத்துல தான் மயான பூமியில மனைவி மகளோட நான் வந்து இந்த பணியாற்றிட்டு இருக்கேன். இந்த போலீஸ் பார்வை இதுல செய்தியாளராக இருக்கக்கூடிய பாண்டியன் தான் இந்த என்னை பத்தி கேட்டார். அவர்கிட்ட அப்ப அந்த தகவல் சொன்னேன். சொன்ன உடனே சார் நல்ல தகவல் சார் அப்படின்னார். எனக்கு ஏற்கனவே மாவட்ட அளவில் பல்வேறு மாவட்ட ஆட்சியர் நான் வந்து குடியரசு தின விழா, சுதந்திர தின விழாவில் அங்கீகரிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நான்காவது தூணில் நான் ஒரு பாராட்டு பெறுவது எனக்கு மிக்க மகிழ்வு. அதே போல என்னை இந்த நிகழ்வு மேடைக்கு கொண்டு வந்த தலைமை நிருபர் ராகேஷ் அவர்களுக்கும் நான் மிகுந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும்.
இந்த நிர்வாக குழுவுக்கு அந்த மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய நம்ம வழக்கறிஞர் டி கே சிவகுமார் அவர்களுக்கு நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் மூலம்தான் எனது மனைவியும் அந்த திருச்சிராப்பள்ளி நீதிமன்றத்தில் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் நான் நினைவு கூறுகின்றேன். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள், யாரையும் ஆதரவற்று விட்டு விடாதீர்கள். முடிந்த அளவிற்கு அவர்கள் அவர்களுக்கு உதவுங்கள். அந்த வகையில் எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்த போலீஸ் பார்வை ஆசிரியரும் வெளியீட்டாளருமான முனைவர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் முதன்மை ஆசிரியர், இணை ஆசிரியர், துணை ஆசிரியர், தலைமை நிருபர்கள், நிருபர்கள் உள்ளிட்ட இந்த தேர்வு குழு அனைவருக்கும் நன்றி கூறி விடை கூறி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.